இணைந்து ஜெபிப்போம்.
ஆண்டவரே இயேசுவே,
ஆண்டவரே இயேசுவே, உன்னதமானவரே, உயர்ந்தவரே, உம்மை துதிக்கின்றேன். உள்ளங்கையில் என்னை தாங்கும் மகா பரிசுத்த இறைவா, உம்மை போற்றுகின்றேன். உலகத்தை வெற்றி கொண்ட இரட்சணியமே, உம்மை துதிக்கின்றேன். உலக செல்வத்தை பயன்படுத்துவோர் அவற்றில் முழுமையாக ஈடுபடாதவர் போல் இருக்கட்டும். இவ்வுலகு இப்போது இருப்பது போல நெடுநாட்கள் இராது என இன்றைய இறைவார்த்தையின் மூலமாய் வாழ்க்கை நிலையற்றது என்றும் நிலையானதை தேடுங்கள் என்றும் அழைப்பு விடுகின்றவரே, நன்றியோடு உமது பாதம் அமர்கின்றேன். இயேசுவே, இவ்வுலகின் நண்பர் கடவுளுக்கு பகைவர்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறேன். அழிந்து போகும் செல்வங்களுக்காக ஓடி உழைக்காமலும் அதற்காக என் திறமைகளை வீணாக்காமலும் இருக்க எனக்கு அறிவு புகட்டி வழிநடத்தும் தந்தையே, உண்மையான நிலையான வாழ்வை தேடி அடைய என் கண்களையும் கால்களையும் உமது பாதையில் திருப்பியருளும். ஆண்டவரே இயேசுவே, இன்றைய நாளில் உமது நாமத்தை போற்றிடவும் உமது பரிசுத்த அன்னையைப் போல் இறை சித்தத்திற்கு பணிந்து வாழ்ந்திடவும் எனக்கு கிருபை தந்து என்னோடு இருந்து என்னை வழிநடத்தி உமது பிள்ளையாக மாற்றுங்கப்பா. இன்று சிறப்பாக அனைத்து இளைஞர்களையும் உமது நாமத்திற்காய் பயன்படுத்த வேண்டும் என்று இயேசுவின் தூய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.